Hi friends, welcome to Mukkanivlogs. இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். 2016-17இல் உள்ள கிளிப்பிங் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மயில் கொன்றைன்னு சொல்லுவாங்க. இந்த செடி பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் பெரிய மரமாகாது. இது வந்து செரி மரம்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டு வாசலில் வந்து அலங்கரிச்சிக்கிட்டு இருக்க ரெண்டு மரம் வந்து இந்த மரம் தான். இதில் நிறைய பழம் பழுக்கும். அந்த பழத்தை சாப்பிட்லாம். அதை வந்து சக்கரை பழம், சீனி பழம், செரி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தித்திப்பாக இருக்கும் இந்த பழம். வச்ச ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பெரிய மரமாக நல்லா படர்ந்து விரிஞ்சு இருக்கும். நல்ல நிழலாக இருக்கும். இது என்னோடய ஃப்ரெண்டு கனிமொழி தான் கொடுத்தாங்க. ரெண்டு செடி ரொம்ப வெயிலாக இருக்குதுன்னு கொடுத்தாங்க. இதை வை, சீக்கிரமாக பெரிய மரமாயிடும்னு. அதே மாதிரி இப்போ ரொம்ப நிழலாக இருக்குது. எங்கள் வீட்டில் சுற்றி இருக்கவங்க எல்லோரும் நிழலுக்கு வண்டி ஏதாவது நிறுத்தணுன்னா இதை தான் நிறுத்துவாங்க. இந்த செடி உங்களுக்கு தெரியுதா? இதுதான் அந்த மயில் கொன்றைன்றது. வெயில் பற்றாம ரொம்ப சிறுத்து போயிடுச்சு இந்த செடி. வளர்ச்சியே இல்லாமல் வளர்ச்சி தடைப்பட்டு நிற்கிது. ஆனால் வந்து இந்த மரம் ரொம்ப பெருசாக படர்ந்து விரிஞ்சு எங்களுக்கு நல்ல நிழல் கொடுக்குது இந்த மரம். நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, நம்ம வீட்டில் செடி கொடுத்தோன்னா நம்மளோட செடி சரியாக வளராது, அது செத்து போயிடும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. நிறைய நாற்றுகளை உருவாக்கி நிறைய பேருக்கு அதை கொடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்மளோட பேர் சொல்லும். அது உயிரோடு இருக்க வரைக்கும் நம்மளுக்கு அந்த பேர் சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், கனிமொழின்றவங்க இந்த செடி எனக்கு கொடுத்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான், ஸ்கூல் ஃப்ரெண்டு அவங்க. அவங்களோட பேர் இந்த மரம் உயிரோடு இருக்க வரைக்கும் அவங்களோட பேரும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்க, இந்த மரம் எங்கே கிடச்சிச்சு உங்களுக்கு, எனக்கு முடிஞ்சால் ஒன்று கொடுங்க அப்படின்னுவாங்க. இந்த மழை காலம் வந்தோடனே தான் அதில் ஒரு கன்று எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு கொடுக்கணுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்ன செடிங்களை உருவாக்கி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுங்க. அது அவ்வளவும் உங்களுக்கு வந்து பின்னாடி உங்கள் சந்ததிகளுக்கும் அது ஒரு நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும், பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். செடிங்க மேலே எனக்கு ஆர்வம் வந்ததுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா பாருங்கள் எவ்வளோ நாற்று உருவாக்கி வச்சுருக்காரு பாருங்கள். செடி வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவர் இலவசமாகவே இதெல்லாம் கொடுப்பாரு. நீங்களும் உங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம், செடி, கொடியெல்லாம் நடுங்க. வெயிலிருந்து பாதுகாத்துக்கோங்க. உங்கள் வீட்டையும் சுற்றுச்சூழலையும் நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.